நமச்சிவாய ஜெயவராகி ஜெய ஜெயவராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவா இந்த சனி பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பா இல்லை மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பெயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத் ராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பயிற்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்க இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளில் இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனிப்பெயர்ச்சி ஆக்டிவேட் ஆகலை சிறுணிந்த பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராறு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க யுத்தம் உருவாகுது சரி அது அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்போ இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாசம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம் நமக்கு விடுஞ்சாதான் கணக்கு அதனால பதினாலாம் தேதி உதயம் ஆகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்பா ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அதை போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஜூலை பதிமூணுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்ப நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிசினஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் மெயினா இந்த வீண்ழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்போ புதுசாக உருவாகி இருக்கு சாமி நீங்கள் சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துகிட்டு இருந்தது நான் எல்லாம் நம்புறதே இல்லை அலட்சியமாக இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனா இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளிகிறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் பெரிய நல்லது நடக்கப் போகுது இந்த கஷ்டங்கள் இருந்து படிப்படியா வெளியில வரப்போறோம் எவ்வளவு சீக்கிரமா உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய இருந்து தப்பிக்கலாம் கண்டத்துல இருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்க தனுசு ராசி என்பர்களே சனி பகவான் வக்ர நிவர்த்தி வக்ரம் பொதுவாக அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு ஒன்று சொல்றாங்க முடிஞ்சு போச்சு ஏழரா சனியில தனுசு ராசிக்கு பல கஷ்டங்கள் இருந்திருக்கும் நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசியில் ஒரு பெரிய செல்வந்தர் பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் வெளி மாநிலங்கள்லாம் கூட அவங்களுக்கு வந்து பிரான்சஸ் நிறைய இருக்கு ரெண்டு மூணு தொழில் அவங்க செய்கிறாங்க ஒரு பக்கம் கனிம வளங்கள் குவாரிஸு கிரஷர்ஸு கனிம வளங்கள் சார்ந்த தொழில் செய்கிறாங்க இன்னொரு பக்கம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய வெளிநா வெளி மாநிலங்கள்லாம் கூட அவங்களுக்கு இருக்கு இன்னொரு பக்கம் ஷோரூம்ஸ் வச்சு நடத்துகிறாங்க டூ வீலர்ஸ் ஷோரூம்ஸ் அப்போ மல்டிபிள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அந்த தனுசு ராசி என்பர்கள் அவங்க சொன்னாங்க ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது இது எனக்கு இரண்டாவது ரவுண்டில் வருது அந்த பெரியவர் சொல்றாரு மூணாவது ரவுண்டு சாமி இந்த சனி என்னை ஒன்றும் செய்யாது ரொம்ப சந்தோஷம் சார் ரொம்ப நீங்கள் நல்லா தான் எங்களுக்கு சந்தோஷம் தானே சார் ஆனால் பழங்க எப்போ அந்த ஜென்ம சனி முடிஞ்சு ஜென்ம சனி வரலாம் அவரை ஒன்றுமே செய்ய முடியல ஜாதகம் வலுவாக இருந்தது தசாபுத்தி சூப்பராக இருந்தது குருதசை இருந்தவரில் அவர் ஒண்ணுமே பண்ண முடியல பாத சனி வந்தது சனி தசை ஆரம்பிச்சது டோட்டல் வாஷ் அவுட் அவர் அப்படியே வந்து சரணாகதி தான் அம்பாள்கிட்ட ஏங்கிட்ட இல்ல வாரங்கிட்ட அப்படியே சாமி நீங்க அன்னைக்கு அது நான் கேக்கலைங்க அப்ப இந்த தசா புத்தி முடிஞ்சு அடுத்த சனி தசை இதை ஆரம்பிக்கும்னு எனக்கு தெரியாம போச்சு இதுதான் குருநாதர் இதுதான் ஜோதிடம் அப்போ தனுசு ராசி என்பவர்களே இந்த அஷ்டம சனி அர்தாஷ்டம சனின்னா என்ன பத்தாம் இடத்துல நாலாம் இடத்துல சனி இருந்தா சனிக்கு பத்தாவது பார்வையா தனுசு ராசிக்காரங்களை பார்க்கிறாருன்னு அர்த்தம் அது என்ன அர்த்தாஷ்டம சனி நாலில் சனி இருந்தா என்ன ஒண்ணு இல்லைங்க நாலில் சனி இருந்தாருன்னா சனி உங்கள் ராசியை பார்க்கிறாருன்னு அர்த்தம் சனி இடம் பாழா அப்போ தனுசு ராசி என்பர்களே நீங்க எந்த அளவுக்கு ஒரு விவேகத்தோடு ஒரு புத்திசாலித்தனத்தோடு நீங்க என்னதான் டேலண்டாக இருந்தாலும் ரொம்ப அதிபுத்திசாலியாக இருந்தாலும் அதிகாரம் கையில இருந்தாலும் உலகமே உங்க கைப்பிடியில இருந்தாலும் எனக்கு இந்த அமைச்சரை தெரியும் எனக்கு அந்த அமைச்சர் பிஆர் நல்ல நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு நான் சிஎம் ஓட நேராக பேசுவேன் ஏ எங்க வீட்டுக்கு வருவார் நீங்க என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்க சனிக்கு நீங்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் சனியுடைய பத்தாவது பார்வை உங்களை கட்டுப்படுத்தும் அது ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் இந்த தனுசு ராசிக்காரங்களை சொன்ன பாத்தீங்களா முன்னாடி பண்ணாங்கன்னு அப்போ அந்த குரு தசை இருந்தவர்களும் அவர் அஞ்சு ஆண்டுகள் அவரை ஒன்றும் பண்ண முடியல சனி தசை உடனே ஏழாம் சரி இந்த அஞ்சு வருஷம் என்ன செய்யணும் மொத்தத்தையும் ரெண்டு வருஷத்தில் செஞ்சு முடிச்சிருச்சு அப்ப கடைசியே ஆறாவது மாதம் தான் கிட்ட வராரு அப்ப அதுல படிப்படியாக படிப்படியாக நம்ம சொல்றத கேட்டு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அவர் என்ன சொல்றாரு இந்த எந்த தொழிலையும் நம்ம மிஸ் தொழில விட்டுறக்கூடாது சாமி ஆரம்ப காலத்துல இருந்து கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கோம் மூணு தலைமுறையா செய்யறோம் தொழிலை மட்டும் விட்டுறக்கூடாது நீங்க இதை மட்டும் காப்பாத்தி கொடுங்க எனக்கு உயிரே பண்ணாலும் பரவாயில்ல நான் மறைஞ்சா கூட பரவாயில்ல தொழில் மறையக்கூடாது தொழில் நிலைச்சு நிற்கணும் ஸ்தாபனம் நிறுவனம் நிலைச்சு நிக்கணும் அதை மட்டும் நீங்க செஞ்சு கொடுங்க எனக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணான்ட்ட கம்பெனியை காப்பாற்றி கொடுங்க நேமை காப்பாத்தி கொடுங்க பிராண்ட நேம காப்பாத்தி கொடுங்க பல ஆயிரம் குடும்பங்கள் பிழைக்குது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு குடும்பங்கள் பிழைக்குது அப்போ தனுசு ராசி என்பர்களே பத்தாம் இடத்து சனி நாலாம் இடத்து சனின்னா பத்தாவது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார் அதே போல வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய ஒரு அன்பர் அவங்க வந்து ஒரு பெரிய அளவில் டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றாங்க பெரிய அளவில் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ண லாஜிஸ்டிக்ஸ் அதெல்லாம் எடுத்து பண்ணக்கூடாது மல்டி பிஸ்னஸ் அது நம்ம சாதாரணமாக சொல்கிறோமே தவிர லாஜிஸ்டிக் பிஸ்னஸை கோடிக்கணக்கு அதிகமான லாபம் ப்ராஃபிட் ஈட்டக்கூடிய ஒரு தொழில்னால் அது லாஜிஸ்டிக்ஸ் தான் நாமளே பார்க்குறோம் இந்தியாவிலேயும் பார்க்குறோம் அப்போ அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அன்பர் அவங்க நண்பர் எந்த இங்கே இந்தியாவிலேருந்தோ ஒருத்தர் செஞ்சு கொடுக்குறாரோ அவரே வந்து அவரை வந்து உயிர் போகிற அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அவர் டோட்டலா காலி பண்றதுக்கு என்ன வழியோ அந்த மாதிரி ஏற்பாடுகளை செஞ்சிடாரு ஏழரை சனியில மொத்தமா அவர் காலி பண்றதுக்கு என்ன உண்டா செய்றாரா கால நேரம் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு நம்ம கிட்ட வராங்க அப்ப அந்த அந்த உயிர் பிரச்சனைல இருந்து அவரை காப்பாத்தி கொடுத்துறோம் ஆனாலும் ஏழரை சனி அங்க வேலை செய்யுது பத்தாம் இடத்து சனி நாலாம் பகவான் செய்யுது அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வம்பு வழக்குகள் வந்தார் இவர் இப்ப சனியுடைய பார்வை எப்ப பட்டுதோ அந்த கேஸ்ல இவர் கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சுட்டார் அப்போ தனுசு ராசி என்பர்களே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா பல நாட்களாக நீங்கள் ஏதேனும் வம்பு வழக்குகள் சட்ட போராட்டங்கள் நடத்தி வருவீர்களே ஆனால் அது தொழில் நிமித்தமாகவோ வீடு நிமித்தமாகவோ ஃபேமிலி ரிலேட்டடா பிசினஸ் ரிலேட்டடா அசட்ஸ் சொத்து பத்துக்கள் ரிலேட்டடா லைஃப் ரிலேட்டடா ஜாப் ரிலேட்டடா வம்பு வழக்குகள் ஏதேனும் நடத்தி வருகிறீர்களே ஆனால் கவனம் தேவை இது வரல ரிசல்ட் வரலனா தப்பிச்சிட்டீங்க இந்த சனி வக்கரத்துக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வரை தீர்ப்பு தள்ளி போடணும் அதுக்கு முன்னாடி வந்தா எதிரிதான் ஜெயிப்பாங்க ஏன்னா உடைய பார்வை இருக்கு அப்ப இத உதாரணமா தனுசு ராசிக்காரங்க எடுத்துக்கணும் சனியுடைய பார்வை சனி நார்மல் பொசிஷன்ல இருந்தாருன்னா தனுசு ராசிக்கு அவ்வளோ சிறப்பு இல்லை சனி வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னா தனுசு ராசி அன்பர்கள் நினைக்கிறது நடத்திக்கலாம் உங்களை அங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆள் இல்லை உங்களுக்கு குறுக்களை கல் போடவோ குறுக்களை ஒரு மரத்தை வெட்டி போடுவதற்கோ பள்ளம் தோண்டி வைக்கிறதுக்கோ அங்கே ஆள் கிடையாது உங்கள் பாதை உங்கள் ரூட் கிளியராயிடும் நீங்கள் செல்ல வேண்டிய பாதை சரியானதாக இருக்கும் அப்போ ஒரு வரியில் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக சொல்றேன் ஒரு வரியில் சொல்ல வேண்டுமே ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பக்ரம் ஒரு வரப்பிரசாதம் அடுத்த ஐந்து மாதங்கள் நீங்கள் என்னெல்லாம் அடுத்து அடுத்து செய்யணும்னு நினைக்கணும்னு சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த ஐந்து மாதத்தில் நீங்கள் செய்து காட்டுவீர்கள் வெற்றி கொடியை நாட்டுவீர்கள் அதற்கான கிரக அமைப்பு உள்ளது இது உங்களுக்கு நடக்குமா அப்படிங்கிறத உங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் என்ன அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பாலாகி ஜெய் ஜெய